ஒரு முதியவர் யாசகம் கேட்கும் ஒருவரை கடந்து சென்றார். அப்போது அந்த மனிதர் யாசகம் கேட்கும்போது, திரும்பி வரும்போது தருகிறேன் என்றார் முதியவர். நேரம் கழித்து திரும்பிய முதியவர் கை நிறைய பொருட்களை வைத்திருந்ததால் அது அவருக்கு சுமையாக இருந்தது. எனவே யாசகம் கேட்பவரை கடந்து சென்று வீடு திரும்பினார். பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்து யாசகம் கேட்பவரிடம் தான் வைத்திருந்த ஐந்து ரூபாயை கொடுத்தார். இதை கவனித்துக் கொண்டிருந்த மற்றொரு மனிதர், இதை நீங்கள் நாளை கொடுத்திருக்கலாமே, இதற்காகவா மீண்டும் இவ்வளவு தூரம் வந்தீர்கள் என்றார். அப்போது அந்த முதியவர், நான் திரும்பி வரும்போது தருகிறேன் என சொல்லி அவருக்கு நம்பிக்கை ஏற்படுத்திவிட்டேன். ஒருவேளை நாளை தரலாம் என்று நான் இருந்து இரவோடு எனக்கு மரணம் வந்துவிட்டால் நான் ஏற்படுத்திய நம்பிக்கை பொய்யாகிப் போகாது, மாறாக நானே பொய்யாவேன் என்றார். இன்று நம்மில் எத்தனை பேர் எனக்காக துவா செய்யுங்க, குழந்தைகளுக்கு நாளை வாங்கித் தரறேன், கண்டிப்பா நாளை வருகிறேன் என வாய் வாக்குறுதி அளிக்கிறோம். சொன்ன நபருக்காக துவா செய்றோமா? இங்கு பல விஷயங்களை இலகுவாக கடந்து வருகிறோம். ஆனால் மறுமையில் வாக்குறுதியும் விசாரிக்கப்படும். இதை அல்லாஹ் சொல்கிறான். யார் தமது வாக்குறுதியை நிறைவேற்றி இறைவனை அஞ்சுகிறாரோ அல்லாஹ் அஞ்சுவோரை விரும்புகிறான். திருக்குரான் மூன்று கமா எழுபத்தி ஆறு.